யூசுப்குடா, தெலங்கானா மாநில சிறப்பு காவல்துறையின் T S S P ஒன்றாவது பெட்டாலியன் அமிர்தா பல்கலைக்கழகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட முப்பத்து ஒன்பது அதிகாரிகளுக்கான பயிற்சியாளர்களின் பயிற்சி திட்டத்தின் சமீக்ஷணம் அமைதியாக இருங்கள், கருணையுடன் இருங்கள் நிகழ்ச்சியின் நிறைவை கொண்டாடியது. A D G P Swati Lakra மற்றும் அமிர்தாவின் சமூக மற்றும் நடத்தை அறிவியல் பள்ளியின் டீன் டாக்டர் பவானி ராவ் ஆகியோர் Mitra Share and Shine செய்முறை பயிலரங்கை வழிநடத்த தயாராக இருக்கும் மாஸ்டர் ட்ரெய்னர்கள் என குறிக்கும் சான்றிதழ்களை அதிகாரிகளுக்கு வழங்கினார். பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தெலங்கானா காவல்துறையினருக்கு பயனளிக்கும் வகையில் இந்த திட்டம் மேலும் பல கட்டங்களுக்கு உட்பட்டுள்ளது. எதிர்கால செய்முறை பயிலரங்கில் அதிகாரிகளின் குடும்பங்களை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த முன்முயற்சி ஏற்கனவே பயிற்சியாளர்கள் மற்றும் பங்கேற்பாளர்கள் இருவரிடமும் மாற்றத்தக்க நல்ல விளைவுகளை காட்டியுள்ளது. காவல்துறையில் நேர்மையான மாற்றத்தை வளர்ப்பதில் அமிர்தாவின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுகிறது.